ஒன்றே ஒன்று தான் செய்யணும் என்னென்னா வேட்பாளர் நாங்கள் வாக்கு சேகரிக்க செல்லும் பொழுது குறைந்தது இரநூறு பேர் குறைந்தது குறைந்தது இரநூறு பேர் வேட்பாளரோடு வர வேண்டும் காரணம் மாற்று முகாமில் இருக்கக்கூடிய திராவிட பரிவாரங்கள் கூலிக்கு அதே அளவு ஆள்களை பிடித்து வருவார்கள் அது கூலிப்படை அதை தகர்க்கும் நாம் தமிழரின் வேள்படை என்ற உணர்வோடு வர வேண்டும் அப்போ தான் சரியாரு காரணம் பொது புத்தியில் இங்கே ஏற்றப்பட்டிருக்கு பிரம்மாண்டம் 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 என்று பொது சமூகத்தில் பொது புத்தியில் ஏற்றப்பட்டுள்ளது அஞ்சு பேர் ஆறு பேர் போனால் அப்படியே கம்யூனிஸ்ட்டை பார்க்குற மாதிரி செத்த போனத்தை பார்க்குற மாதிரி பார்ப்பான் போகணும் இது பிரபாகரம் படை இது சீமான் படை தமிழ் தேசிய இனத்தின் ஆக சிறந்த படை என்று நாம் களத்தில் இறங்கும் பொழுது பொதுமக்கள் பார்க்கும்படியே இருக்கணும் அப்போ தான் அந்த வெற்றி வசப்படும் சின்னத்தை பற்றி கவலை தேவையில்லை அதை அதை பற்றி எனக்கெலாம் சிந்தனை இல்லை சின்ன மாதிரி அப்படி ஒன்றே இல்லாமல் தான் அண்ணன் இங்கே உருவாகி உள்ள பெரிய தத்துவத்தை விதச்சு நிற்கிறார் சின்னம்லாம் அப்புறம் அதுக்கு செகண்டரி தான் ஆனாலும் நாம் தமிழர் இப்படி அசூர வளர்ச்சி ஆகிட்டு இருக்கா அப்படின்னா யாருக்கு இது குடைச்சல் அப்படின்னா தமிழரின் இனப்பகை தமிழரின் தொண்டு தொட்டு தொன்மப்பகை ஆரியத்துக்கு அடியில் கலங்கிருச்சு ஆரியத்தோட கள்ள குழந்த திராவிடத்துக்கும் கலங்கிருச்சு அவங்க தான் அந்த சின்னத்தை டிஸ்டர்ப் பண்ண பார்க்குறான் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் எங்களை கேரக்டர் அசாஜி மன்ற இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் இதை தாண்டி இதை தாண்டி ஒரு நாடாளுமன்றம் நேர்காலத்தில் ஐயா நேரு காலத்தில் நாடாளுமன்றத்தில் அவர் அருமை மருமகன் ஃபெரோஸ்கானை தான் சொல்லுவாங்க அவர் போல ஒரு பார்லிமென்டேரியன் கிடையாது அதுக்கப்புறம் ஐயா வைக்கோ சொல்லுவாங்க இந்திய வரலாற்றில் இந்திய ஒன்றியத்திலே ஆக சிறந்த பார்லிமெண்டேரியன் வெரி குட் பார்லிமெண்டேரியன் என்ற பெயரை நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர் பெரும் மக்கள் அதை எடுப்பார்கள் இந்திய பாராளுமன்றத்துக்கான பெருமையை நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் கொண்டு போய் சேர்ப்பார்கள் ஒரு பாராளுமன்ற அரங்கத்திலே அதன் உறுப்பினர் எவ்வாறு கேள்வி எழுப்ப வேண்டும் எந்த கேள்வியை எழுப்ப வேண்டும் அதை எப்படி வாங்க வேண்டும் என் தங்கை சொன்னாங்க இல்லையா வெளிநடப்புலாம் போ நாங்க கேட்கிற கேள்விக்கு ஒட்டுமொத்த நாடாளுமன்றம் இன்குடி சபாநாயகர் முதற்கு வெளிநட பண்ணுவார் அப்படியாப்பட்ட கேள்வியை தான் நாங்க கேட்போம் ஏனென்றால் எங்கள் தலைவன் எங்கள் அண்ணன் எங்களுக்கு கற்பித்தது கேள்விக்கு பதில் இருந்து உங்களுக்கான தலைவர் பெருமக்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க கூடாது மாறாக எழுப்பக்கூடிய கேள்வியை வைத்த உங்களுக்கான தலைவனை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படி இந்த நிலத்தில் ஆக சிறந்த கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருப்பவன் அண்ணன் சீமான் ஆகவே தான் தமிழர் மறை சொல்கிறது ஞானம் கேள்வியை என்கிறது அப்படி ஆகச் சிறந்த கேள்விகளோடு நாங்கள் தயாராக இருக்கிறோம் இருபத்தி நாளில் நாங்கள் வென்று நாடாளுமன்றத்தில் மோடியாவது கேடியாவது எல்லாவற்றையும் அடித்து விரட்டி தமிழ் தேசிய கருத்தலை விதைத்து தலைவன் பிரபாகரின் படம் போட்ட சட்டையோடு நான் என் தங்கைகளும் என் தம்பிகளும் நாங்கள் செல்வோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்